தரங்கம்பாடி தரங்கம்பாடியில் தான்டா இருக்குது.
பக்கத்துல இருக்கு. அப்ப போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ஆமாம், எவ்வளோ நேரம் ஆகுமோ அவ்வளோ நேரம் ஆகும். இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
ஒரு மணி நேரம் ஆகும், அவ்வளோதான்.
ம் பூனைக்குட்டி இல்லைப்பா, பூனைக்குட்டியெல்லாம் இவனை கண்டவனை, இந்த பயலை கண்டவனை எழுந்திரிச்சு எல்லாம் குட்டிகள் அடிச்சு ஓடி போயிடுச்சு. எங்க எங்க ஓடினானே தெரியல, அல்பா ஓடிட்டா.
குட்டிகள் அடிச்சு விடுது.
டேய் தண்ணியை தூக்கி ஊத்தாதடி குரங்க.
இங்கதானே
ஐயோ முடியல, படுத்துறாங்க. இங்க பாருங்க, உக்காந்துருக்கு பாருங்க. ஐயோ கடவுளே, என்னடா போன்ல வெள்ளையா தெரியுதே, டைரக்டா பார்த்தா கருப்பா தெரியுதே. ஓ ஃபில்டரா?
அவன் முழுசா விட்டுட்டா.
செம ஃபில்டரு, செம ஃபில்டரு. பப்ளி பாய்க்கு ஃபில்டர் போட்டாச்சு. ரொம்ப சேட்டை பண்றான்ப்பா இவன். பூனைங்க இவனை கண்டாவே அலற அடிச்சு ஓடுறாங்க. ஏன் குடி நீ குடி.
நான் வந்து சூப்பு கொஞ்சம் குடிக்க போறேன்.
பூனைகளின் எதிரி இவன் தான். இங்க பாருங்க, உங்க குட்டீஸ் எல்லாம் விரட்டி விட்டவன் இவன் தான்.
உன்னைங்களே
விரட்டி விடல, இவனை பார்த்தவொன்னே அந்த குட்டீஸ் எல்லாம் ஓடிட்டாங்க. இவனை கண்டாவே ஓடுறாங்க. என்ன காரணம்னா இவனோட லெக்கு தான். இவனோட லெக்கு மட்டுமே காரணம். இவனோட காலை பார்த்தாவே உளுந்தடிச்சு ஓடுறாங்க, என்னன்னு தெரியல. ஏய் இப்போதைக்கு சோறு ஆகாது போல. என்னடா இது விறவடுப்பு, கேஸ்காரன் வருவானா மாட்டானான்னு தெரியலையேடா.
போடு.
ஆமா, இப்ப போய் வருவோம்.
ஐயோ முடியலையே. காலையில இட்லி அவிச்சு எடுக்கிறதுக்குள்ளேயே செத்து சுண்ணாம்பாயிட்டேன். ஐயோ அம்மா, இப்போ நல்லா சோறு சோறு ஆக்கணும். இதுலயே நான் மீன் குழம்பு வைக்கணும், இதுலயே நான் மீன் பொரிக்கணும். அப்போ என் கண்ணு என்ன, ஏய் தண்ணி கட்டிங்க ஐயா மிதிச்சு விடுவாமா. ஏ பாருங்கப்பா, கஷ்டப்பட்டு நான் எரிச்சிட்டு இருக்கேன். இவ்வளோ உள்ள தண்ணியை தூக்கி தூக்கி மேலே ஊத்துது. உன்னையெல்லாம் இங்கே உட்கார வைக்கணும், நீ உட்காந்து செய்யுன்னு சொல்லணும். அப்பா தெரியும் கண்ணு எரிச்சல்.
ஏ ரீனா, அதுவே ஏற்கனவே அணைஞ்சு அணைஞ்சு எரிஞ்சிட்டு இருக்குது.
இந்த டூ கே கிட்டுக்கெல்லாம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. உட்காந்து செஞ்சு பாரு, அப்போ தான் தெரியும் இதில் எவ்வளோ கஷ்டம், இதில் எப்படி க இதெல்லாம் கஷ்டம் எப்படி அனுபவிச்சாங்கங்கிறது அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
நாங்கெல்லாம் டூ கே கிட்ஸு.
இப்போலாம் ஈஸியாக கேஸை பற்ற வச்சிடுறீங்க, என்னது கரண்ட் அடுப்பில் வைக்கிறீங்க.
அதான் எலக்ட்ரிக்
இங்கே உட்காந்து பாருங்க, இதோட பாரம்பரியம் தெரியும்.
கரண்ட் அடுப்பு வச்சிருக்கீல, அதுல ஈஸியா செய்ய வேண்டியதுதானே லூசு.
கரண்ட்டு உங்க தாத்தா வந்து கட்டுவாரா?
என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் டெய்லி மாசம் இல்லையே,
ஆ அது சரி. டேய் என்னத்துக்குடா அருவாள் எடுக்கிறப்படா?
பரவாயில்ல இருக்கு. மீன்
அதுல செய்யலாம்ல, இவ்வளவு கஷ்டப்பட்டு உட்காந்து செய்யறீங்க.
அதெல்லாம் முடியாது.
டக்குனு உள்ள வை, இல்ல உள்ள வை, எரிக்கிறாங்க.
எல்லாம் ஈஸியாகவே செய்ய பாருங்க. கொஞ்சமாச்சும் கஷ்டப்பட்டாதான் அதில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். ஈஸியாக எதையும் கிடச்சிச்சுக்கோங்க, ஈஸியாக காணா போயிடும். அதை மொதல் புரிஞ்சுக்கோங்க.
வாவ்
தப்பு செஞ்சு பண்ண முடியாதா?
சாக்கா, நீங்க கஷ்டப்பட்டு நெருப்பே போடுவே இல்ல வந்து.
ஆ பாத்தியா, நான் கஷ்டப்பட்டு ஊதுனதுனால நெருப்பு பாரு பத்திக்கிச்சு.
ஆமா,
ஈஸியாக எதுவுமே கிடைச்சிடாது, கஷ்டப்பட்டால் மட்டும்தான் கிடைக்கும். ஈஸியாக கிடைச்சது என்றைக்குமே நிலைக்காது. You know, இது வந்து ஜ ரஜினிகாந்த் சொன்னதுன்னு நினைக்கிறேன்.
ரஜினிகாந்த் எம்ஜிஆர்.
எம்ஜிஆரா? யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கடா, கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுடா. விட்றா விட்றா விட்றா, பார்த்துக்கலாம். சொல்லுடா, உனக்கு அறிவுரை சொல்லுடா. நீனு யாருக்காச்சும் என்ன சொல்ல விரும்புற சொல்லு.
நான் என்ன அறிவுரை சொல்லுவேன்? நானே மொதல் அறிவுரை யாருக்கும் சொல்ல மாட்டேன், மத்தவங்க அறிவுரை.
ஏன்னா அவனுக்கே அறிவு இல்லை. ஏன்டா உனக்கே ஒரு ஆள் அறிவுரை சொல்லணும் ஏன், அப்படிதானே? சரி, இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை சொல்லு.
ம் இங்கிலீஷ்லயா?
ஆ
நான் இங்கே நான் எங்கேயா பேச மாட்டேன்.
இங்கிலீஷ்ல பேசுடா. உன்னை இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சிருக்குடா. அதுக்கு ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல பாரு, யூடியூப்ல சொல்லு. உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இவர் வல்லவர் நல்லவர் நாளும் தெரிஞ்சவர் அப்படிங்கறது நல்லா தெரியட்டும். சொல்லு சொல்லு.
உனக்கே முதல்ல இங்கிலீஷ் தெரியாது.
எனக்கு தான் தெரியாதுங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியுமே. அது என்ன நீ வேற சொல்லணுமா எனக்கு? உனக்கு தெரியும்ல, எனக்கு தெரியாதுங்கிறதுனால தான் உன்னைய படிக்க வச்சிருக்கேன்.
எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் திக்கி திக்கி தான் சொல்லுவேன்.
எனக்கு தெரியாதுன்னு தான் உன்னைய படிக்க வச்சிருக்கேன்.
ஆனால் ஒன்று படிச்சேன்னா கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த டீட்டெயிலே நானே உருவாக்கி எழுதி நானே மார்க் வாங்கிடுவேன்.
பாத்துக்கோங்க, அந்த டீட்டெயில் தெரிய கிடையாது. அதுல என்ன உள்குத்துங்கிறத இவனே கண்டுபிடிச்சி அதை அவனே ரெடி பண்ணி
அதெல்லாம் கண்டுபிடிச்சி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம்ல நான் செகண்ட் ரேங்க் ஆச்சும் எடுத்தேன் நான்.
செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கான். தானா இங்கிலீஷ்ல ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருக்கான்.
ஆனால் என் அக்கா நான் நாலாவது ரேங்க்கு.
அக்கா நாலாவது ரேங்க்கு, தம்பி ரெண்டாவது ரேங்க்கு. பாத்துக்கோங்க. ம் அக்கா நீங்க கொஞ்சம் இன்டர்வியூ கொடுக்குறீங்களா? நீங்க எப்படி எழுதுவீங்க சொல்லுங்க அக்கா, நீங்க எப்படி எழுதுவீங்க?
நல்லா தான் படிப்பாங்க. அவன் மூஞ்சதான் காட்டேன், எப்போதான் உடனே காட்டிட்டு இருந்தது.
மூஞ்சி குளிக்கல, அதனால காமிக்க முடியாது.
அவன் நானும் தான் குளிக்கல.
நீ ஃபில்டர் போட்டா நல்லா தெரியலையே.
ஆ அவ்வளோ ஃபில்டர் போட்டால் நல்லா தெரியுமா?
தெரியாது தெரியாது. அப்பா அடுப்பு பத்துக்குச்சுப்பா. இவங்க பேசுற பேச்சுல அடுப்பு சும்மா கணக்கானு.
தண்ணி அள்ளி ஊத்திட்ட.
ஐயோ கண்ணு எரியுதே, முடியலையே சாமி காப்பத்து.
இந்தா ஊத்திக்க.
அடி
நேரம் சரிக்கு
நீங்கெல்லாம் உதவி செய்ய மாட்டீங்க, ஜஸ்ட் ஃபார் உபத்திரம் மட்டுமே செய்வீங்க.
முப்பத்தராங்க.
அதுக்காண்டியே வந்திருக்கீங்க.
நான் போறேன் போ. போறடிக்கு நீ உட்காந்துட்டு வேற.
பாத்தீங்களா? செத்த நேரம் உட்கார முடியல. அப்ப திங்கிறதுக்கு மட்டும் வரீங்க.
ஏ மழை பெய்யுது.
ஏன் ஏன்னு வச்சுங்க, ஏன் எஞ்சி போறா? இன்னைக்கு அவளுக்கு பிடிக்காத மீன் குழம்பு, ஸோ அதனால எஞ்சி போறேன். சோறே வேணாம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு.
போறோம்
ம் இன்னைக்கு எப்படியாச்சும் இதை சோறு ஆக்கி மீனை காய்ச்சி எடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், I am வெற்றி. Okay, bye bye, take care. இன்னைக்கு இந்த வீடியோ, அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலே கேட் வீடியோ போடலாமாடா?
போடலாம் போடலாம்.
ஆ போடலாமா? ஓகே சொல்லு.
ஓகே போடணுவாங்க.
ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரிப்ஷன் சொல்ல மாட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்போ.
ஆ ஆமாப்பா, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு போ, எந்திரிச்சு போயிட்டாரு போ துரைசிங்கம். போங்கடா உள்ளக்க.
ஒரு ஹண்ட்ரட் கே கிடைச்சா நம்மளுக்கு வந்து சில்வர் ப்ளே பட்டன் கிடைக்கும் நம்மளுக்கு.
ம்.